பத்திரிகையாளர் வாராகி என்பவர் சென்னை துறையால் ஒரு நான்கு வழக்குகளில் கைது செய்யப்பட்டது சிறையில் இருக்கிறார் அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது அதன் பின்னர் அந்த குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது அவர் சிறையிலிருந்து வெளியே வரும் சமயத்தில் ஐந்தாவதாக அவர் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கு ஒரு போலி ஆவண மோசடி வழக்கு என்ற அந்த வழக்கில் வந்து திரு வாராகி கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கில் திரு வராகி அவர்கள் பொய்யாக சேர்க்கப்பட்டுள்ளார் சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களின் உத்தரவின் பேரில் வராகி அவர்கள் சிறையை விட்டு வெளியே வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் திரு வராகி அவர்கள் கைது செய்யப்படுகிறார் குண்டர் சட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட காரணத்தால் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் கூட திரு வராகி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் தொடர்ந்து இப்படி இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு வருகிறார் என்று நான் எனது சவுக்கு மீடியா சேனலில் ஒரு நேர்காணல் அளித்திருந்தேன் அந்த நேர்காணலை ஒட்டி சென்னை மாநகரத்தின் நிலாபகரிப்பு பிரிவில் இருந்து எனக்கு ஒரு சம்மன் வந்திருந்தது இன்று இந்த சம்மனுக்கு இணங்க இன்று நான் இந்த நிலாபகரிப்பு பிரிவில் இன்று காலை ஆஜரானேன் அப்போது என்னிடம் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டன அந்த கேள்விகள் எல்லாமே என்ன மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா எதற்கு இந்த நேர்காணலை அளித்தீர்கள் உங்களுக்கு யார் இந்த நேர்காணலை அளிக்க சொன்னது வராகி உங்களுக்கு எப்படி தெரியும் இப்படி நீங்கள் நேர்காணலை அளிக்கலாமா நீங்கள் நேர்காணல் அளிப்பது வழக்கின் விசாரணையை திசை திருப்பதாக அமையாதா வரகியை எப்போது சந்தித்தீர்கள் வராகியை உங்களுக்கு முன்பே தெரியுமா நீங்கள் இது போன்ற நேர்காணல் அளிக்கும் யாரிடமாவது அனுமதி வாங்கினீர்களா இது போன்ற கேள்விகள் எல்லாம் இருந்தன இப்போ இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு வராகி அவர்கள் எனக்கு அறிமுகமானவர் நண்பர் அவரது வழக்கறிஞரும் எனது நண்பர் ஸோ இந்த வழக்கில் வராகிக்கும் இந்த அந்த வழ அந்த அந்த கடைசியாக ஐந்தாவதாக வராகி அவர்கள் கைது செய்யப்பட்ட வழக்கில் வராகி அவர்களுடைய பெயரே கிடையாது எப்படி வராகி இதில் சேர்க்கப்படுகிறார் அந்த வழக்கில் என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ராரு சிசிபிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புகிறாங்க நாங்கள் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக பதிவு செய்த ஒரு ஆவணம் போலியான ஆவணம் ஃபேக் டாக்குமெண்ட்டை யாரோ ரெண்டு பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அந்த கம்ப்ளைண்ட் அந்த ஃபேக் டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்ன்றது வந்து பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளின் துணை இல்லாமல் அந்த பத்திரப்பதிவு நடந்திருக்க முடியாது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்ட இந்த சென்னை மாநகர காவல்துறையானது அந்த போலி ஆவணத்தை பதிவு செய்த பத்திரப்பதிவாளர்கள் பத்திரப்பதிவு துறையை சேர்ந்த ஊழியர்கள் ஒருவரை கூட இதுவரை கைது செய்யவில்லை ஆனால் அந்த வழக்கில் வேறு ஒருவர் கைது செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து ஒப்புதல் வாக்கு மூலம் எனக்கு வரகியை தெரியும் வராகி சொன்னதுனால தானே அந்த டாக்குமெண்ட்டை ஃபேக் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணேன் அப்படின்ட்டு இப்படி ஒரு குற்றவாளியிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலம் மூலமாக யாரையாவது ஒருவரை கைது செய்யலாம் என்றால் யாரை வேண்டுமானாலும் காவல்துறையை நினைத்தால் கைது செய்ய முடியும் ஸோ திரு வராய் அவர்கள் பழிவாங்கப்படுகிறார் என்ற அடிப்படையில் தான் நான் பேசியிருந்தேன் ஆனால் திரு வராயை பற்றி நீ பேசணில்ல வந்து எங்ககிட்ட பதில் சொல்லுன்னு சொல்லிவிட்டு இன்று கேட்ட கேள்விகள் அத்தனையுமே நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் எங்களை யாரும் கேள்வி கேட்டு விடக்கூடாது என்ற தான் இன்று அமைந்து அமைந்திருந்தது அப்போ நான் அவர்கிட்ட நேரடியாகவே அந்த என்னை விசாரித்த ஆய்வாளர் அவர்களிடம் கேட்டேன் இது என்ன சார் இந்த மாதிரி சம்மன் கொடுத்துருங்க நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன் எனக்கும் இந்த கேசுக்கும் சம்மந்தமே இல்லைன்றது உங்களுக்கே நல்லா தெரியும் எதற்காக என்னை அழைத்தீர்கள் என்றால் இல்லை நீங்கள் இந்த வழக்கு பற்றி பேசியிருக்கீங்க அதனால தான் நான் இந்த வழக்கு சம்மந்தமாக உங்களுக்கு தெரியும்னு நினச்சிட்டு தான் நாங்கள் விசாரணைக்கு அழைத்தோம் என்று சொன்னார் ஆம் சார் பற்றி கூட தான் இரநூறு வீடியோ இருக்குது எத்தனை பேர் சார் நீங்கள் அழைத்தீர்கள் என்று கேட்டால் அவர் அதுக்கு ஒருவரையும் அழைக்கவில்லை என்று கூறுகிறார் ஸோ இப்போது எனக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பான என்பது நேரடியாக பத்திரிகை சுதந்திரத்துக்கு விடுக்கப்படக்கூடிய நெருக்கடி அச்சுறுத்தல் என்றுதான் நான் இதை பார்க்கிறேன் இங்கே நம்ம அத்தனை பேருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு என்ன தெரிந்ததோ அதை பேசுகிறோம் திரு வராகி அவர்களே நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யும்போது எனக்கு இந்த வழக்கு சம்மந்தம் இல்லை பொய்யான வழக்குன்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியும் அதனால் இது வந்து தவறான வழக்கு என்று அவரது குடும்பத்தினர் சொல்கிறார்கள் அவரது வழக்கறிஞர் சொல்கிறார்கள் என்று நேர்காணல் அளித்தா அதை கூப்பிட்டு எதுக்காக பேசுனேன் நீங்கள் பேசுனது இப்படி பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா இப்படி பேசுவதற்கு யாரிடம் நீங்கள் அனுமதி வாங்கினீர்கள் சமூக இது ஒரு ஒரு கேள்வியை சொல்லிடுறேன் சமூக ஊடகங்களில் இப்படி புலன் விசாரணை நடக்கும் வழக்கை பற்றி பேசலாமா அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தான் நான் அந்த பதில் சொல்லிட்டு வந்தேன் ஸோ காவல்துறை என்ன நினைக்கிறது என்றால் அரசுக்கும் அவர்களுக்கும் எதிராக யார் பேசினாலும் பேசினாலும் விசாரணை என்ற பெயரில் அவர்களை அழைத்து நாங்கள் மிரட்டுவோம் என்பதை வெளிப்படையாகவே இந்த சென்னை மாநகர காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது அதைத்தான் நான் இந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் கோகுல் இல்லை என்ன என்னோட நிலைப்பாடு அது இங்கே நாலு கேஸில் பண்ணியிருக்காங்க மற்ற கேஸ்லையாவது வராய்க்கு காசு கேட்டு மிரட்டினார் என்று இருக்கிறது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட பதிவாளர் எங்க எங்களை எங்ககிட்ட வந்து ஃபேக் டாக்குமெண்ட் ஒன்று பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க அதற்கும் வராய்க்கு இருக்க வாய்ப்பே கிடையாது ஆனால் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியை பிடித்து அவர்கிட்ட இருந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலத்தை வாங்கி கைது செய்திருக்கிறார்கள் இந்த அக்யூஸ்டோட கன்ஃபியூஷன் மூலமாக யாரையாவது அரெஸ்ட் பண்ணுறதுன்னா யாரை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் இன்றைக்கி வந்து அங்கே இந்த கமிஷனர் அலுவலகத்தில் சிகப்பு சட்டை போட்டுக்கொண்டு ஒருவர் நின்று கொண்டிருந்தார் அவர் தான் எனக்கு இந்த தகவலை கொடுத்தாருன்னு அக்யூஸ்டுக்கிட்ட ஒரு கன்ஃபியன் வாங்கிட்டு யார் வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் போலீஸு கன்ஃபியூஷன் அவங்க எடுத்துகிட்டு தானே கன்ஃபியூஷன் அதனால் யாரை வேண்டுமானாலும் அரெஸ்ட் பண்ணலாம் ஸோ இது ஒரு தவறான போக்கு இந்த சம்மன் கொடுப்பது இந்த சம்மன் கொடுத்து என்னை விசாரணைக்கு அழைத்திருப்பது என்பதே வெளிப்படையாக விடப்படக்கூடிய ஒரு மிரட்டல் என்றுதான் நான் பார்க்கிறேன் நான் அவங்க ஒரு ஐம்பது கேள்விகளை எழுதி தந்திருந்தார்கள் நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தேன் கீழே என்னை கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள் அதுக்கப்புறம் வாக்குமூலத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள் நான் எதிலும் கையெழுத்திட முடியாது என்று நான் மறுத்துவிட்டேன் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் தானே நீங்க என்னாலும் எழுதிங்க நான் எந்த ஸ்டேட்மெண்ட்லையும் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறுத்துவிட்டேன் மற்றபடி கண்ணியமாக தான் நடத்துனாங்க இந்த மிரட்டலும் அவர்கள் செய்யவில்லை திரு சிவசுப்ரமணியம் என்ற ஆய்வாளர் விசாரித்தான் நிலபகரியார் நில அபகரிப்பு பிரிவில் அவர் ஆய்வாளராக இருக்கிறார் அவர் தானே விசாரித்தார் இல்லை புரியலிங்க கிட்டத்தட்ட இவர் காவல்துறையினர் அதை நிர்ணயிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நீங்கள் ரொம்ப அழகாக கேட்டிங்க நீ சமூக ஊடகத்தில் இதைத்தான் பேசணும் இதைத்தான் பேசக்கூடாது அப்படின்றத நாங்கள் நிர்ணயிப்போம் அப்படின்றது தான் எனக்கு கொடுக்கப்பட்ட இன்னைக்கு சம்மன் ஒரு யூடியூப் வீடியோ போட்டிருக்கோம் அவங்க வராகி தரப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்கிறோம் நீங்கள் காவல்துறை தரப்பில் ஆதாரங்கள் இருந்துச்சுன்னா விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போட போகிறீங்க அவ்வளோதான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ கொடுக்கறதுனால உங்கள் கேஸ் கொலாப்ஸ் ஆயிடுமா இல்லை இன்னொன்று அந்த யூடியூப்பில் அந்த ஒரு ஒரு வீடியோவில் பேசியிருக்கீங்கிறதுனால எனக்கு அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறதா ஸோ இது இந்த மாதிரி சம்மன் கொடுக்குறாங்கனாலே சோஷியல் மீடியாவில் என்ன பேசணும் நீங்கள் கேட்டது போலவே ஒரு கேள்வி இருந்தது ஒரு வழக்கின் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது சமூக ஊடகங்களில் பேசுவது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் ஸோ இது வந்து டேரெக்டாக மிரட்டணும் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணுறாங்க இது இன்று சவுக்கு சங்கருக்கு இது நடக்கலாம் நாளை வேறு யாரை வேண்டுமானாலும் நீ இந்த மாதிரி யூடியூப்பில் பேசியிருக்கிற வந்து விசாரணைக்கு உனக்கு எப்படி இந்த தகவலை தெரியும்னு சொல்லுன்ட்டு இதை அழைப்பாங்க இது மிக தவறான ஒரு அணுகுமுறை அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன் இல்லை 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 மிரட்டும் பாணியில் இல்லை நான் தான் அவர்களிடம் கேட்டேன் உங்களுக்கு இது ஏன் சார் என்னை கூப்பிட்டீங்க சொல்லுங்க சார் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க சார் ஒரு இன்டர்வியூவில் நான் இது வந்து வராகி பொய்யாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்று தான் நான் சொன்னேன் அதுக்கு எதுக்கு சார் என்னை கூப்பிட்டீங்க இல்லை உங்களுக்கு இந்த வழக்கின் விசாரணை பற்றி தெரியும் அப்படின்னொடே ஆம்ஸ்டாங் கொலை வழக்கு பற்றி உங்களுக்கும் தெரியும் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கு பற்றி இரநூறு வீடியோ இருக்குது அதில் இது சம்மந்தப்பட்டவங்களை எத்தனை பேர் சார் நீங்கள் கூப்பிட்டீங்க சொல்லுங்கள் இங்கேயே சைபர் கிரைமில் சைபர் மோசடி நடக்கிறது நீங்கள் போய் வட இந்தியாலேருந்தால் நிறைய பேர் அரஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க அது சம்மந்தமாக அவர் ஐம்பது பேர் பேசி வீடியோ போட்டிருக்காங்க அவங்கள கூப்பிட்டீங்களா என்று கேட்டபோது அவர்களிடம் பதில் இல்லை இல்லை சார் நான் அது விசாரிக்காமல் எஃப்ஐஆர் போட்டாங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கு ப்ரைமாஃபிஸி வேணும்னு நான் சொல்லலை கரெக்டுக்கு சார் நான் சொல்கிறேன் இவங்ககிட்ட நான் அதை தான் சொன்னேன் பத்திர பதிவுத்துறையின் மாவட்ட பதிவாளர் வந்து கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஒரு டாக்குமெண்ட் நம்பர் ஃபைவ் ஃபிஃப்டி டூ பூ தௌசண்ட் டுவெண்ட்டி அப்படின்ட்டு ஒரு டாக்குமெண்ட்னு வச்சுக்கோங்க இந்த டாக்குமெண்ட் ஃபேக் இது உள்ள பதிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் பதிவு வேலை செய்பவர்களோட உதவி இல்லாமல் அந்த டாக்குமெண்ட் உள்ளே ஏறுமா சொல்லுங்கள் நீங்கள் நானும் அந்த டாக்குமெண்ட் உள்ளே ஏற்ற முடியுமா நம்ம ஒரு தப்பான டாக்குமெண்ட்டை கொடுத்தாலும் பதிவு செய்வது பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் தான் இல்லைங்களா ஸோ அப்போ அதில் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டர் ரிஸர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அக்யூஸ்டாக தான் இருக்க முடியும் நீங்கள் அவர்களை எல்லாம் முதலில் கைது செய்ய வேண்டும்னு நான் அந்த கேள்வி எழுப்பினேன் எஃப்ஐஆர் போடுறதுக்கு நீங்கள் ப்ரேமா பேசி யாரையும் கேட்கணுன்னு அவசியம் இல்லை இல்லைன்றே நான் அதுதான் நான் சொல்கிறேன் நீங்கள் அந்த இப்போ ஒரு ஒரு அந்த ரிஜிஸ்ட்ராரோட பவர் இல்லாமல் அந்த ரிஜிஸ்டாருக்கு ஆதரிஸ்ட்ரேஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டா பேஸில் ஏற்றவே முடியாது அப்போ ஃபேக் டாக்குமெண்ட் உள்ளே போயிருக்குன்னா உள்ளே இருக்கிற ஒருத்தர் தானே இதை செஞ்சுருக்கணும் ஃபர்ஸ்ட்டு அவங்கள தானே அரெஸ்ட் பண்ணணும் பண்ணிட்டு நோக்கம் மிரட்டுறது அப்படின்றது நான் இதனால எல்லாம் நான் நிறுத்த மாட்டேன் நீங்க வேற எனக்கு பத்திரப்பதிவு இருந்து ஏராளமான தகவல்கள் போலி ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள்லாம் எனக்கு வந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து பத்திரப்பதிவு துறை பற்றியெல்லாம் நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன் இவர்கள் அழைத்து நீ என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்காக நான் பேசுறதுல நிறுத்த மாட்டேன் இது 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 ஒன்றுமே இல்லை நீங்க இந்த ஒரு சென்னை மாவட்ட பதிவாளர் ஒரு தான் புகார் கொடுத்துருக்காங்க நடந்து கொண்டிருக்கிறது அதை பற்றியெல்லாம் பேசாமல் இருக்க முடியாது வரைக்கும் என்ன நான் கிளம்பும் போது இது போன்ற திரும்பி மீண்டும் மெச்சாக்கு வர வேண்டும் என்று சொல்லவில்லை அழைத்தாலும் அழைக்கலாம் அழைத்தாலும் நம்ம வந்து தானே ஆகணும் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக அழைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு அழைத்தால் நம்ம வந்து பட் இதை மிரட்டலாக தான் பார்க்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன் சரிங்களா சார் ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு வருஷம் இந்த கழிச்சு வந்து இந்த தேர்தல் நடந்தது வரவேற்கத்தகுந்த ஒரு விஷயமாக பார்க்கிறேன் பெரும்பான்மை உறுப்பினர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அதில் நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அவங்களாம் சேர்ந்து மெஜாரிட்டியாக சேர்ந்து தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க அதான் நாம் கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை ஃபஸ்ட் நான் அந்த மண்டத்தில் உறுப்பினர் கிடையாது அதனால் நான் இங்கே அதை பற்றி கருத்து தெரிவிப்பது சரியாக இருக்கேன் நன்றி வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் பத்திரிகாரோட நலனை நீங்கள் பாதுகாக்கணும்னு தான் நான் சொல்கிறேன் பத்திரிகையாளின் நலனை பாதுகாக்க வேண்டும் மற்றும் வெற்றி பெற்றவர்கள் அத்தனை பேருமே அரசுக்கு ஆதரவானார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கிறது அப்படி இல்லாமல் வெற்றி பெற்றவர்கள் பத்திரிகையாளர்களின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் பத்திரிகையாளர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கள் முன்னின்று பத்திரிகையாளர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதான் என்னோட கோ கோரிக்கையை இவர்களுக்கு வைத்துக்